சுதந்திரமாக சுற்றித் திரிந்து இரை தேடும் மயில்கள். நீல நிற கழுத்து உடையவை ஆண் மயில்கள். பச்சை நிறமுடையவை பெண் மயில்கள். மாலை மயங்கும் நேரம். இரவு பொழுதை கழிக்க கட்டிடத்தின் கூரையின் மேல் ஏறி வரிசை கட்டி நிற்கும் மயில்கள். பீகாக் முதலில் செல்கிறது, பீஹென்ஸ் ஃபாலோ பண்ணுகிறது. இலக்கை நோக்கி குறிவைத்து தாவும் மயில். தென்னை மரத்தில் ஏறி இரவு பொழுதை கழிக்க தயாராகும் ஆண் மயில். நீண்ட அழகான தோகையை பாருங்கள். இது பச்சை இனம்.
தென்னை ஓலையிலிருந்து பறந்து செல்லும் பெண்மயில். பறக்கும் ஆண்மயில். தோகை விரித்து ஆடி அகவும் ஆண்மயில். அருகில் பெண்மயில். கிரஸ்ட் என அழைக்கப்படும் மயிலின் கொண்டை சென்சாராக செயல்படும். இந்தியாவின் தேசிய பறவையும் மயில்தான். மதில் மேல் நிற்கும் ஜோடி மயில்கள். அவைகளின் அழகை தொந்தரவு செய்யாமல் ரசியுங்கள். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 மயில்களை வீட்டில் வளர்க்க தடை செய்கிறது.